ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைவு பட்டியலில் எதனால உங்கள் பேர் நீக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம். அந்த மாதிரி நீக்கப்பட்டவங்க புதுசாக தான் ஓட்டர் ஐடிக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். அதே மாதிரி பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்களும் புதுசாக தான் ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பம் செய்யணும். இதுக்கு படிவம் ஆறுன்னு சொல்லி தனியாக ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் செஞ்சு அவங்கக்கிட்ட கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க. அடுத்ததாக அவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய அஃபீஷியல் பேஜில், அதாவது அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் படிவம் ஒம்போதுன்னு சொல்லி அவங்க தனியாக ஒரு ஃபார்ம் வச்சுருப்பாங்க. அந்த ஃபார்மில் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் புதுசாக விண்ணப்பம் செஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய பெயரை அதில் பதிவேற்றம் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டியது, நாம் தான் விண்ணப்பம் கொடுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நாம் கொடுத்த விண்ணப்பத்தை அவங்க படிவம் ஒம்போதில் அப்லோடு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கணும். இப்போ அதை எப்படி செக் பண்ணி பார்க்கறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் குரோமுக்கு போயிடுங்க. போயிட்டு சர்ச்சில் election dot T N dot G O V dot in two thousand twenty six அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வந்துடும் Government of Tamil Nadu Special Intensive Revision two thousand twenty six அப்படின்னு. இப்போ இதுதான் வந்து மாநில தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளம். இப்போ இதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே பேஜ் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், S I R two thousand twenty six forms nine ten eleven eleven A and eleven B அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இப்போ இதை தான் கிளிக் பண்ணணும். ஆனால் அதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் அந்த nine ten eleven eleven A and eleven B இதெல்லாம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் கொடுத்துருக்கிற அந்த ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று ஏ அண்டு பதினொன்று பி இது எல்லாமே தேர்தல் ஆணையம் பயன்படுத்தக்கூடிய படிவங்கள். நாம் பயன்படுத்தக்கூடிய படிவம் கிடையாது. நாம் பயன்படுத்தக்கூடியது மூணே மூணு தான். புதுசாக அப்ளை பண்ணால் ஃபார்ம் சிக்ஸு, பேரை நீக்கம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபார்ம் செவனு, திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஃபார்ம் எயிட்டு. இந்த மூணு படிவம் மட்டும்தான் நாம் பயன்படுத்துவோம். மீதி இதில் இருக்கிறது எல்லாமே தேர்தல் ஆணையம் பயன்படுத்தக்கூடிய படிவங்கள். ஃபஸ்ட்டு அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். படிவம் ஒம்போதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டதுனால இப்போ அடுத்ததாக படிவம் பத்தை பற்றி பார்க்கலாம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பேரை நீக்க சொல்லி படிவம் ஏழு மூலியமாக விண்ணப்பம் செய்கிறீங்க. அப்படி விண்ணப்பம் செய்யும் போது அந்த லிஸ்ட்டை இந்த படிவம் பத்தில் தான் அப்லோட் பண்ணுவாங்க தேர்தல் ஆணையம். அதுதான் இந்த படிவம் பத்து அப்படிங்கிறது.
இப்போ அடுத்ததாக படிவம் பதினொன்று எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே எந்த பூத்தில் ஓட்டு போட்டிங்களோ அந்த பூத்துக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளேயே நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க. அப்படி ஷிஃப்ட் பண்ணும்போது அதுக்காக அட்ரஸ் சேஞ்ச் பண்ண சொல்லி படிவம் எட்டு மூலியமாக நீங்கள் விண்ணப்பம் செய்கிறீங்க. இப்போ இதை தான் வந்து படிவம் பதினொன்றில் தேர்தல் ஆணையம் அப்லோட் பண்ணுவாங்க. இதுதான் அந்த படிவம் பதினொன்று அப்படிங்கிறது. அடுத்ததாக படிவம் பதினொன்று ஏ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளே நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா இதுக்காக நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண சொல்லி படிவம் எட்டு மூலியமாக நீங்கள் விண்ணப்பம் செய்கிறீங்க. இப்போ இதை தான் வந்து தேர்தல் ஆணையம் படிவம் பதினொன்று ஏல அப்லோட் பண்ணுவாங்க. கடைசியாக படிவம் பதினொன்று பி எதுக்காக அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியிலேருந்து வேற ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் வீட்டை ஷிஃப்ட் பண்ணுறீங்க. இப்போ இதுக்காக ஃபார்ம் எயிட் மூலியமாக நீங்கள் விண்ணப்பம் பண்ணுறீங்க. இதை தான் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்கன்னா பதினொன்று பி அப்படின்ற படிவத்தில் அதை அப்லோட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டியது, நீங்கள் என்ன தேவைக்காக விண்ணப்பம் கொடுத்தீங்களோ அதை தேர்தல் ஆணையம் அதுக்கு தகுந்த படிவங்களில் அந்த பேரை அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னே பாருங்கள், எல்லா மாவட்டமும் வரிசையாக வரும். இதில் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்தை சூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, குரோமுக்கு போங்க. குரோமுக்கு போயிட்டு செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது சைட் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாப் யூபிஎஸ் ரீடைரக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து பிளாக்ல இருக்கக்கூடாது, அலோவில் இருக்கணும். அலோவில் இருந்துச்சுன்னா தான் இந்த பேஜுக்கு அது மூவ் ஆகும். அதனால் அதை அலோ கொடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ எனக்கு அடுத்த
அடுத்த பேஜுக்கு மூவ் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே கீழே வர்றேன். இதில் பாருங்கள், special intensive revision two thousand twenty six form nine ten eleven eleven A and eleven B அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டுது. இப்போ இதுக்கு கீழே உங்கள் மாவட்டத்தினுடைய மொத்த சட்டமன்ற தொகுதியும் ஒன் பை ஒன் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதில் இப்போ நான் புதுசாக ஒரு சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், டேட்டு கொடுத்துருக்காங்க பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அன்னைக்கு தான் வரைவு பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. அன்னையிலேருந்து வர ஜனவரி மாதம் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் நீங்கள் ஓட்டர் ஐடிக்கு புதுசாக அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம், பேரை நீக்கம் பண்ண சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அல்லது வேறு ஏதாவது திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே லாஸ்ட் டேட்டு வர ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி தான். இது அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நம்ம விஷயத்துக்கே வர்றோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்க்ளூஷன் ஃபார்ம் நைன். இது எதுக்கு? புதுசாக voter ID apply பண்ணணும் அப்படின்னா நாம் கொடுக்கறது ஃபார்ம் சிக்ஸு, ஆனால் தேர்தல் ஆணையம் ஃபார்ம் நைனில் தான் அதை அப்லோட் பண்ணுவாங்க, அதாவது பதிவேற்றம் பண்ணுவாங்க. அடுத்தது டெலிஷன் ஃபார்ம் டென். இது எதுக்கு? ஒருத்தர் பேரை நீக்கணும் அப்படின்னா நாம் கொடுக்கறது ஃபார்ம் செவன், ஆனால் அவங்க ஃபார்ம் டென்னில் தான் அதை அப்லோட் பண்ணுவாங்க.
அடுத்ததாக பாருங்கள், கரெக்ஷன் ஃபார்ம் லெவன். இது எதுக்கு? ஒரே வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதிகளில் நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது வேறு ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்னாலோ நீங்கள் கொடுக்கறது ஃபார்ம் எயிட்டு, ஆனால் அவங்க ஃபார்ம் லெவனில் தான் அதை அப்லோட் பண்ணுவாங்க. அடுத்தது shifting of address form eleven A. இது எதுக்கு? ஒரே சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிக்குள்ளே நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கொடுக்கறது ஃபார்ம் எயிட்டு, ஆனால் அவங்க ஃபார்ம் லெவன் ஏல தான் அதை அப்லோட் செய்வாங்க. அடுத்ததாக shifting of assembly form eleven B. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சட்டமன்ற தொகுதியிலேருந்து வேற ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறீங்க. இதுக்கு நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் ஃபார்ம் எயிட், நீங்கள் கொடுக்கறது ஃபார்ம் எயிட், ஆனால் அவங்க ஃபார்ம் லெவன் பியில் தான் அதை அப்லோட் செய்வாங்க. இப்போ நீங்கள் என்ன தேவைக்காக APPLY பண்ணுறீங்களோ அதுக்கான ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் புதுசாக எத்தனை பேர் ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு நான் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள் ஃபார்ம் நைன், அதை தான் நான் சூஸ் பண்ணணும். அதுக்கு நேராக பாருங்கள் வியூ அப்படின்னு சொல்லி ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை தான் நான் கிளிக் பண்ணணும். இப்போ இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பாருங்கள் எனக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த பிடிஎஃப்ல பாருங்கள், பத்தொன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது வரைவு பட்டியல் வெளியான தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் தேதி வாரியாக புதுசாக எத்தனை பேர் ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற முழு லிஸ்ட்டும் இதில் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், சீரியல் நம்பரு, அவர் என்னைக்கு விண்ணப்பம் செஞ்சார், அவருடைய பேர் என்ன, அவர் உறவு முறையாக யாரை காமிச்சிருக்காரு, அட்ரஸ் என்ன, இந்த மாதிரி எல்லா தகவலும் இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இப்படி தான் நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்கணும். அதனால நீங்கள் விண்ணப்பம் கொடுத்துட்டு வந்ததோடு நிற்காம இதை கட்டாயம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி.